வணக்கம் மக்களே. உலகத்தோட மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா இந்தியாவோட பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கு. தேர்தல் அறிவிச்ச நாள்ல இருந்து கட்சிகளோட பிரச்சாரத்தை பார்த்துட்டு நமக்கு பிடிச்ச வேட்பாளருக்கு வாக்கு செலுத்திட்டு வந்துட்டோம். இந்த தேர்தல் அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கு பின்னாடி நடக்கிற சில விஷயங்களை பத்தி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Toliki, Toliki.
தேர்தல் அறிவிப்பு வெளியாகிறது, கட்சிகளோட பிரச்சாரங்களை பார்க்கறது, வாக்குப்பதிவு நாள் அன்னைக்கு வாக்கு செலுத்திட்டு வர்றது, வாக்கு எண்ணிக்கை நாளில் எந்த கட்சி வெற்றி பெறுங்கிறத டிவியில பார்க்கறது, இதுதான் நமக்கு தெரிஞ்ச தேர்தல். ஆனா ஒரு நாட்டோட தேர்தலை நடத்தி முடிக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. என்னதான் தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தி முடிக்கிறாங்கன்னாலும் தேர்தலை நடத்துறதுக்கான தனிப்பட்ட துறை எதுவும் அரசாங்கத்துல கிடையாது. வருவாய்த்துறை, காவல்துறை போன்ற பல துறைகளை இணைஞ்சுதான் இவ்வளவு பெரிய தேர்தலை நடத்தி முடிக்கிறாங்க. இவிஎம் மிஷின்ல கோளாறு, இவிஎம் மிஷினை ஹேக் பண்றாங்க, பணப்பட்டுவாடாவை தடுக்கிறது இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையத்து மேல குற்றச்சாட்டுகளை ரொம்ப ஈஸியா வைக்கிறோம். ஆனா அதை தடுக்கிறதுக்கான எவ்வளவு ஸ்ட்ரக்சர்டு அமைப்பு நம்ம கிட்ட இருக்குன்னு தெரியுமா? அது என்னன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இவிஎம் மிஷினை ஹேக் பண்றாங்க. இவிஎம் மிஷினுங்கிறது நம்ம யூஸ் பண்ற மாதிரி மொபைலோ கம்ப்யூட்டரோ கிடையாது. அதுல எந்த விதமான கம்யூனிகபிள் அப்ளிகேஷனும் கிடையாது. அது ஒரு சாதாரண கால்குலேட்டர் மாதிரி தான். ப்ளூடூத், வைஃபை போன்ற கம்யூனிகபிள் அப்ளிகேஷன் இருக்கிற டிவைஸை மட்டும்தான் ஹேக் பண்ண முடியும். இவிஎம் மிஷின் கால்குலேட்டர் மாதிரி சாதாரண டிவைஸை ஹேக் பண்ண முடியாது. ஸோ இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணுறாங்கிறது ஒரு கட்டுக்கதை. இவிஎம் மிஷின் வந்து இறங்குனதுல இருந்து அது சோதனை செய்யறது, வேட்பாளர்கள் சின்னம் பொருத்துறது, மாதிரி வாக்கு பதிவு நடத்துறது, மாதிரி வாக்கு எண்ணிக்கை நடத்துற நடத்துறதுங்கிறது எல்லாமே கட்சி முகவர்கள் முன்னாடி நடத்தப்படும். அவங்ககிட்ட அப்ரூவ் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இது வாக்குப்பதிவுக்கே அனுப்பப்படும். அடுத்ததா பணப்பட்டுவாடா நடக்கிறத தடுக்க முடியல. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருபதுக்கும் மேற்பட்ட பறக்கும் படை குழுவினர் இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிப்புல இருக்காங்க. முடிஞ்ச அளவு இதை குறைக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அடுத்த கம்ப்ளைண்ட், எதுக்கு தமிழ்நாட்டில் ஒரே கட்டமா தேர்தல் நடத்தணும், வட மாநிலங்கள்ல நாலு அஞ்சு கட்டங்களா தேர்தல் நடத்துறாங்கிறது. இதுக்கான பதில், தமிழ்நாட்டில் ஒரே கட்டமா தேர்தல் நடத்தினாலும் பெரிதா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் வராதுங்கிறதுனால ஒரே கட்டமா தேர்தல் நடத்தப்படுது. அதே சமயம் நார்த் இந்தியாவில் நக்சல்ஸ், மாவோயிஸ்ட் போன்ற தீவிரவாத அமைப்புகள் அச்சுறுத்தல் இருக்கிறதுனால அங்க பல கட்டங்களா தேர்தல் நடத்தப்படுது. அப்போ ஒரே கட்டமா தேர்தல் நடத்துறது நமக்கு பிளஸ் தான். அடுத்த கம்ப்ளைண்ட், ஏன் வாக்குப்பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் இடையில நாற்பத்தஞ்சு நாள் கேப் இருக்குங்கிறது.
இதுக்கான பதில், தமிழ்நாட்டில் இவிஎம் மிஷின்ஸை நாற்பத்தஞ்சு நாட்கள் வரைக்கும் எந்தவித அச்சுறுத்தல் இல்லாமல் பாதுகாக்க முடியும். ஆனால் அந்த வாய்ப்பு நார்த் இந்தியாவில் கிடையாது. அதுவும் நம்மளுக்கான ப்ளஸ் தான். அடுத்த கம்ப்ளைண்ட்டு, வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி. இதற்கான பதில், வாக்கு பதிவு அன்னைக்கு ஒவ்வொரு கட்சி சார்ந்த முகவர்கள் கிட்டையும் இவிஎம் மிஷின்ஸோட டீட்டெயில்ஸ் இருக்கும். அது வாக்கு எண்ணிக்கை அப்போ டேலியானா மட்டும்தான் வாக்கு எண்ணிக்கை ஸ்டார்ட் ஆகும். இந்த ஒரு நாளைக்காக கடந்த ஒரு மாசத்துக்கு மேலாக இரவு பகல் பாராமல் உழைத்த வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் பிற அரசு துறை அலுவலர்களுக்கு ஒரு குட்டி thanks. நாற்பத்தி அஞ்சு நாள் கழிச்சு கவுண்டிங்ல பார்க்கலாம். இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.